வெளியா யாரையும் அடைய தூக்க இதுக்கு மேல நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையே ஐயோ ஐயோ என்னைய மன்னிச்சுக்கிட்டுப்பா எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் நீங்க அவசரப்படாதீங்க அப்படியோ நோங்க உசிறப்படமா இருக்கணுமா அட ஐயோ பைய கிட்டே சொல்றா நாளை கடிச்சு விட்டுருவோம்

இன்னைக்கு நாளே வேஸ்டா போச்சு இதுக்கெல்லாம் காரணம் அந்த திகழ் புடிச்ச கார்டி நான் நாம கொஞ்சம் வேகமா வேலையை முடிச்சிருந்தா எல்லாமே போச்சு

ஹலோ எனக்கு ஒரு பேர் கொஞ்சம் வேகமா அனுப்பி வீங்க லோகர் ஒரு பேக்கேஜ் வந்து இருக்கு ஓகே வந்துட்டேன் பூட்ஸ் இருக்கணும் ஊஹு வா யுத பாக்க எம்பட்டு அழகா இருக்கு நீதடாகே பொக்கிஷம் இன்ஷா அல்லாஹ் வா இங்கிர்த பாக்கும் போது எல்லாமே வித்தியாசமா இருக்கு டாம் வா அட சாக் இப்படி ஒசரத்துல காத்த கூட சுவாசிக்க நல்லா இருக்கு தூரத்துல இருக்கிறத கூட நல்லா பார்க்க முடியும் இப்போதான்டா எனக்கு அருமையா ஃபீல் ஆகுது இது வரைக்கும் நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல இதுதான் பெஸ்ட் ஆனது இந்த பவரை நாம முதல்ல பழக்கப்படுத்தணும் போல

அப்படியா சொல்றேன் அதோட இது ரொம்ப டிஃபரெண்டா

என்ன இது ஐயா ஆஹூ என்ன கிண என்னோடய கோட்டை அவன் அட்டகாசமாக முடிச்சிட்டானு இல்லை இதுக்கெல்லாம் காரணம் இதோ இதோ பூட்ஸ் தான் பூட்ஸ் ஐயா ஹா சரி வேலையை பார்ப்போம் ஒரு பம்புக்கும் போடுவோம் ஐயா ஆங்கும் வாங் ஓகே ம் ஹூ ஹ டேய் தம்பி எழுந்துறா கம் ஆன் எழுந்துறன்னு சொல்றலடா ஹே டபுள் டபுள் அந்த விக்கு மரத்த வெட்டிக்கிட்டு இருக்கடா என்ன நான் விட மாட்டேன் அமைதியாடா இப்ப அவன் பயங்கரமா இருக்கான் அதனால நம்ம கவனமா இருக்கணும் நான் எப்பவும் கவனமா தான் இருப்பேன் அந்த பூட்ஸ் இருக்கிறதுனால அவன் பவர்ஃபுல்லா இருக்கான் அதனால யோசி அந்த பூட்ஸ் நம்ம கழட்டி ஆகணும்டா ஆனா அதை கழட்ட நம்ம எப்படி பக்கத்துல போறது டார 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 ஹே அருமையான டப்பிடா சாவு ஹரே இந்தடா ஏ டப்பியா எங்கட்ட குரா வீக்கி வா தோப்பியே கிட்ட வா தோப்பியே கிட்ட போடு கரெல புடு புடுனேன்

야! 아, 그래! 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 아, 그 아, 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 아,

என்னடா கோளங்காத்தடி தூசி எடுக்குது தேனே உடகாக நான் இரு வரே எங்க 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 இருக்கு எனக்கு இப்போ தேனு வேணும் ஓ ஓ யா இடப்பு என்ன குழி இருக்கு என்னது கேبلو குழி இருக்கு இந்த மாதிரி வேலையை இங்கே இருக்க யார் பார்த்துருப்பாங்க அஜோ எங்கே போச்சுன்னு தெரியலையே என்னுடைய முள்ளங்கெல்லாம் எங்கே போச்சேன்னு தெரியலையே எங்கே போச்சே யார் அதே திரும்பி போரிடும் என்ன டபுள்வா என்னடா பிரச்சனை உனக்கு அது வந்து இங்கே இவ்வளோ புலிகள் இருக்கு இதெல்லாம் எப்படி வந்துச்சு

அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை என் வாழ்க்கையிலே பார்த்ததுல ரொம்ப சூப்பரானது அது ஒன்று தான் அந்த மாதிரி இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது அது ஒரு அரிதான முள்ளங்கி இந்த காட்டில் அதை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா ஏன்னா அதை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை சுவைக்கும் சூப்பராக இருக்கும் ஏ என் நேரத்தை வீராங்கிட்டு இருக்கேன் நானே போய் தேடிக்கிறேன் போறேன் ஒரு முள்ளங்கிக்கு இவ்வளோ போராட்டமோ வேலை பேர்ல மனுஷன் உயிர வாங்கிட்டு இருக்கான் என்னது இது ஏதோ முள்ளங்கி மாதிரி தெரியுது ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும் போலயே என்னடா கடிக்க வாய திறந்தா முள்ளங்கிய காணும்

சீக்கிரம் உள்ள போடா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முள்ளங்க பாதிக்கிற கட நீ அதை எடுக்க வரைய உனக்கு என்ன பண்ற பாரு மரியாதையை இப்போ யாரும் பரியா இல்லையா என்னடா கணக்கு இது போதும்மா உனக்கு ஏ ஏ ஏதோ

ஆ கண்டிப்பா நான் அந்த உடனடியாக டெலிவரி பண்ணி வைச்சறேன் அதுவும் நான் லஞ்சு சாப்பிட்றதுக்கப்புறமா கே முல்லை கே சாப்பிட்டா சரி ஓகேங்க வைக்கிட்டு வாஹாடாகி போச்சு அவன் மனக்காரனாக ஆக போகிறடே ம் ஆ சு என்னாச்சு இதுக்கு அ டேய் டே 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 இதா ராஜரா ஐயோ இது எல்லாமே உன்னோட தப்பு தான்டா

என்னோட முள்ளங்கி கிடைச்சிருச்சு பேபியன் கொடுத்தற என்னோட முள்ளங்கி கூட கொடுத்துற கொடுத்துற எனக்கு வேணும் வேணும் இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது உனக்கு இது ரொம்ப பிடிக்குமோ

எதுக்கு கெட்ட கனவு வருது முடியும் காரடிகளை காணும் ஆரம்பிடா. ஆரம்பிடு எப்படியா இருக்கீங்க என்னமோ தெரியல என் உடம்பு வந்து ரொம்ப டயர்டா இருக்குறீங்க அடிக்கடிங்க கொஞ்சம் சுதாரமா அடிக்கடா வலிக்குது என்னோட அழகான போகும் அப்படியே கொரடி கொளா எல்லாத்தையும் நாசமாக்கிட்டீங்களடா இதுல இது கெட்ட கனவு வேற இது எல்லாத்தையும் சமாளிச்சிடணும் எப்புறா வேலையை பாக்குறது ஆஹ் எனக்கு என்னவோ பிடிக்கிற மாதிரி இருக்கு ஆஹ் என்னப்பா நடக்குது வெக்குதான அது நமக்கு இது வரைக்கும் கனவு வந்ததே கிடையாது ஆனால் துடுதுப்புடு இந்த சொல்லாம சொல்லாமல் வருதுன்னா என்ன காரணமா இருக்கும் ஒன்னு புரிய வாட்ரு டாக்டர் மார்டி அன்புடன் கெட்ட கனவுகள் பத்தி ஸ்லீப் இந்த ஷோவை எங்களுடைய டாக்டர் இப்ப உங்ககிட்ட பேசுவாரு

இந்த லாகர் பைய என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா ஏதோ ஒண்ணு போ நமக்கு என்ன சுற்றுச்சூழல் காரணமாக கூட கெட்ட கனவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தண்ணி ஒழுகுற சத்தமா இருக்கலாம் டிராபிக் ஓட சத்தமா இருக்கலாம் இந்த மாதிரி சின்ன குழாயில தண்ணி ஒழுகிட்டு இருக்கிற சத்தத்தை கூட நீங்க சொல்றீங்களா இருக்க அந்த காரணிகளோட கொட்டத்தை அடக்கிறது எப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சு சரிடா தம்பி இல்ல நான் எப்படி இங்க வந்தேன் நம்பவே முடியலையே ஐயோ என்ன இத்தனை பேர் இருக்கானு நிறுத்த

எப்பா பாய்ந்தே போய்டாடா. டே தம்பி, எங்குடா இருக்கா? நான் தூங்குடும். நேத்து நைட் புள்ள கெட்டக்கன வா வாருது. சரி, வா தம்பி, எழுந்திருச்சு நாம் போய் அங்க. கிழுஞ்சது, விக்கு திரும்பவும் மாரபட்ட ஆரமைச்சுடாம். ஓ வாடா நம்ம போலாம் சரி வா रे ஹங் யா ஆர் யூ గాడా யா ஓட நீங்க போறா எதிர பார்க்கல ல நாங்க அப்படி தான்டா வருவோம் தம்பி போய் அதரா ஓட கும்ப கர்றான் жүடுறாய் நை தம்பை. நாம ப்ளான் பண்ணது பக்காவா வேலை செய்து போலியே நீ பெரிய புத்திசாலிடா ஓஹோ எಳ್ந்துறா também கம் ஆன் ஓ காலே காலே ஜாமம் விட்டுட்டு போய்ட்டுடா உங்களால என்ன ஒன்றும் பண்ண முடியாதுடா சங்கம் போங்கடா திரும்ப சந்திக்கிறதுடா போறோம் வலிக்குதுடா ரொம்ப வலிக்குதுடா என்ன அந்த பெக்கு நம்ம டயர்டா இருக்கிற சந்தர்ப்பத்தை பார்த்து நம்மள அடிக்கிறோம் அப்பண்ணா நான் என்ன பண்ணுறேன்னு பாரு ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் கொஞ்சம் படுத்து தொங்கணும் சரிடா யோ ஓ ஓ ஹா வாவ் எவ்வளோ பெரிய தேன் கொடு அவம்

ஆனா வெக்க தேனி மாதிரி வந்தடா. வண்டிய தேனக்குட்டு போய்ட்டான். நம்ம ரெண்டு பேரும் தூங்காம நல்ல முழிச்சு வெச்சுக்கலாம் மடோம். அப்பதான் அந்த மாதிரி கெட்ட கனவு வராம இருக்கும்டண்ணோ. என்னது? இது தவிர வேற இது ஐடியா இல்லடா உனக்கு. டப்ளோ டப்ளோ. வெக்க திரும்ப அவன் வேலைய ஆரம்பிச்சிட்டான். அவன் மரத்தை வெட்டிட்டு இருக்கான். வந்து தடுகடா. என்னடா பண்றீங்க? அவங்களேடா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் கண்ல கைய வச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்புறம் சொல்றப்போ டபுளுக்கும் எனக்கும் நிறைய கெட்ட கனவுகள் வருது அதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அதான் இப்படியெல்லாம் தூங்காம உக்காத்துட்டு இருக்கோம் ஓமோ ஆமா மன்னிச்சிடுவாரு ஆனா அந்த லோகிர்விக்க இன்னைக்கு நீதான் பாத்துக்கணும் இந்த கெட்ட கனவுல எங்களை விட்டு போற வரைக்கும் எங்களால இந்த இடத்தை விட்டு வர முடியாது நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்னுமே புரியலையே ஆ ஆ ஓ

அதை இப்ப ஆஃப் தயாராக தயாராகிற தம்பி அந்த வெக்குக்கு பாடம் கத்து கொடுப்போம்